Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஐப்பசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும், ஐப்பசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் துலாமனையில் அமர்ந்திருக்க போறார். இந்த புதன் பகவானானது ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 24/10/2025 அன்று துலாமிலிருந்து விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது இந்த ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 27/10/2025. அதே போல சுக்கிர பெயர்ச்சியும் நடக்குது. அந்த சுக்கிரன் கன்னியிலிருந்து துலாம் தனது சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 2/11/2025. அதுவும் மிக முக்கியமாக இந்த ஐப்பசி மாதத்தின் நிகழ்வு அப்படின்னா குருவினுடைய அதிசார பெயர்ச்சி, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உச்ச குருவாக அமர்ந்து பலனை தரப்போகிறார். அதாவது ஐப்பசி மாதம் 1 18/10/2025 அன்று சனி பகவான் வக்ர நிலையில் மீனமனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் இப்போ 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு. அந்த 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது இந்த ஐப்பசி மாதம் சூப்பர். அந்த குரு 2ஆம் அதிபதியான அந்த குரு பகவான் உச்ச பலத்தோட இப்ப அதிசாரமாக கடகமனையில் உட்கார்ந்திருக்கார். அப்ப நேர உங்க ராசிநாதனை பார்ப்பது சூப்பரான ஒரு அமைப்பு. 2ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு அதைவிட ஒரு நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசியிலே ஒரு ராகு இருக்கு, பாம்பு கிரகம் இருக்கு. அது பிரம்மாண்டமான எண்ணத்தையும் ஆர்வத்தையும் தூண்டும். வெளிநாட்டு போகணும் என்கிற எண்ணம், வெளியே அந்நிய மதத்தினுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகளை உருவாக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த ஐப்பசி மாதம் கும்பத்துக்கு ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக பொருளாதார விஷயத்துல சூப்பராக இருக்க போகுது. பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி தான் குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். வலிமையாக இருந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? குடும்பம். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஒரு சிலர் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த பீரியட் அது தீர்ப்பதற்குண்டான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அந்நூனியத்தை கொடுக்கும். ஒரு சிலர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உருவாக்கும். தன் கணவன் தான், தன் மனைவி தான் அப்படிங்கிற அந்த பொதுநல எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் சூப்பராக இருக்க போகுது. அப்போ குடும்பம் நல்லா இருக்க போகுது, பொருளாதார ஏற்றத்தை கொடுக்க போகுது, பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்க போகிறது, உங்கள் வாக்கு நல்லா இருக்க போகுது. அங்கே சனி பகவான் இருக்கார். சனி என்பது லக்னாதிபதி நல்லா இருக்க போகுது, ராசி அதிபதி நல்லா இருக்கு, விரையாதிபதி இருக்கு. நிறைய குடும்பத்துக்கு விரயங்கள், சுப விரயங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் நடக்கும். குடும்பத்தில் உறுப்பினர்களை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், செலவுகள், அதாவது குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஸோ இதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் விளங்குகிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இப்போ எங்க பார்க்கிறார்? 3ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ செவ்வாய் நல்லா இருக்கு. ஆனால் அதுவும் குறிப்பாக இந்த ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் அடைகிறார். 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வலுப்பெறுகிறது. அப்போ 3ஆம் அதிபதி வலுப்பெறுதுன்னு அர்த்தமா? அப்போ தைரியம் நல்லா இருக்கும், வீரியம் நல்லா இருக்கும், சகோதரன் நல்லா இருக்கும், சகோதர விஷயத்தில் நல்லவைகள் நடக்கிறது, நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி சகோதர எண்ணங்களை நல்லா கொடுக்கும். என்னதான் சண்டை சச்சரவு போட்டாலும் உங்கள் மனசில் எங்கள் அண்ணா, என் தங்கச்சி உறவுகள் ஒரு பேணி காக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக உண்டு. அவங்கள மீட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. சில கஷ்டங்கள், சில ஏதாவது ஒன்று இருந்தாலும் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசில் அந்த உணர்வுகள், சகோதர உணர்வுகள்ங்கிறது அதிகமாக ஏற்படுத்தும். பிரயாணம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படு ஜோராக நடக்கக்கூடிய அமைப்பு, அதில் நல்லா சாதிக்கலாங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே நல்லா இருக்கு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்.
இந்த கும்பராசி என்பவர்களுக்கு 4ஆம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் யோகத்தை தரக்கூடியவன். கும்பத்துக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ இல்லையோ சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, பாக்யாதிபதியும் அதே சுக்கிரன் தான். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் 8ல் போய் அமர்ந்து நீச்சமாக இருக்கார். அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு வலு குறைகிறது, ஒரு சுகஸ்தனத்தில் சுகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பாக்கியத்தில் ஒரு குறை இருக்குது அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் உங்கள் பாக்யாதிபதி சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடைய போகிறார், வலுப்பெறப் போகிறார். எப்போ? இந்த ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி. அப்போ ஐப்பசி மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுப்பெறப் போகிறது. அப்ப 4ஆம் இடம் என்பது என்ன? வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த 4ஆம் இடம். அப்போ இந்த கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ அதை செயல்படுத்தலாம். கோச்சார ரீதியாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இடத்தை வாங்கி போடுங்க, கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டி விடலாம், அதன் மூலம் வாடகை வருமானம், இப்படி வீடை மாற்றுறது. ஸோ இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் 16க்கு அப்புறம் கும்பத்துக்கு சூப்பரான பீரியட். சார் படிப்பு எப்படி சார் இருக்கும்? படிப்பு நல்லா வருமா? நல்லா இருக்க போகுது. 4ஆம் இடம் 2ஆம் இடம் நல்லா இருக்க போகுது. 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், உயர்கல்வி. படிப்புக்கு எந்த குறையும் கும்பத்துக்கு ஏற்படுத்த போவதில்லை. படிப்பு நல்லா இருக்க போகுது. படிப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை ஸ்டெப்ஸ் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறது அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் நல்லா நல்லா இருக்கணும்னா உயர்கல்வி படிக்கணும்னு எண்ணம் வரும். இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க, நான் ஒரு இன்ஜினியர் டாக்டர் ஆகணுங்கிற எண்ணங்கள், அந்த அடிப்படை எண்ண உணர்வுகள் தூண்டும். அதை செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது, அந்த வேகத்தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து தனாதிபதியாக இருக்கக்கூடிய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையில் விழுகிறது. அப்போ நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம் அல்லவா? அப்போ பூர்வ புண்ணியம் வலுப்பெறப் போகிறது. புதன் நல்லா இருந்தாலும் என்ன இருக்கும்? புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை. புதன் தான் புத்திசாலித்தனமிக்க அறிவுக்கு காரக கிரகம் புதன்.
கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு துறை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த டிசைன், இதெல்லாம் கலைக்கு சொந்தக்காரர். உங்க ராசிக்கு 5க்குரியவன் கலை. இந்த கலை சம்பந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். வேலை கிடைச்சிரும். இந்த கும்பராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் வேலை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக வேலை உண்டு. ஐப்பசி மாதம் முடிவதற்குள் நிச்சயமாக வேலை, பிடித்த வேலை, படித்த வேலை, படிப்புக்குண்டான வேலை, வேலையில் மாற்றங்கள், ப்ரமோஷன், இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சார், 7ஆம் அதிபதி நீச்சமாக இருக்காரே, 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக இருக்காரே, அப்போ திருமண வாய்ப்புகள் நமக்கு பெருசாக இருக்காதா அப்படின்னா அந்த திருமண தடைங்கிறது உண்டுதான், இல்லைன்னு சொல்ல. 7க்குரியவன் நீச்சமாக இருக்கார். அது எது வரைக்கும் இருக்குன்னா ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் நீச்ச பங்கமாக மாறுகிறார். அப்போ வலுப்பெறுகிறது. திருமணத்துக்கு தடை என்பது இல்லை. அப்போ திருமணம் சார்ந்த அனைத்து விஷயமான சுப காரியங்கள் நடப்பதற்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். அப்போ 9க்குரியவனும் வலுப்பெறுகிறது. நல்லா பாருங்க, இந்த ஐப்பசி மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு பாக்யாதிபதி ஆட்சி பலம், 10ஆம் அதிபதியும் ஆட்சி பலம். அப்போ 9க்குரியவனும் வலுப்பெறுகிறான், 10க்குரியவனும் ஆட்சி பலம். அது அங்கே செவ்வாய் திக்பலம் வேற. அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, சீருடை அணிந்து பணியாற்றுவது, பேச்சு, அதாவது ஒரு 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 தெம்பு. செவ்வாய் என்னிலே ஒரு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். தலைமை பண்புக்கு போகக்கூடிய வைராக்கியம், அந்த வைராக்கியத்தை கொடுக்கும். என்ன சொல்றது, எதையும் வேகமாக விரைவாக செய்யணுங்கிற அந்த உந்துதல் அதிகமாக இருக்கும். அப்ப நிறைய இந்த கும்பத்துக்கு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணத்தை நிறைய தூண்டும். ஏன்னா அதிகார பதவியில் போகணும்ல, அதிகாரமிக்க செயல்பாடுகளில் இருக்கணும்ல, அந்த அமைப்பு உண்டு, நிச்சயமாக உண்டு. 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், உச்சபலம். 11ஆம் அதிபதி உச்சபலம். இப்போ நல்ல 11ஆம் லாபம் உண்டா இல்லையா? உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உண்டு. தொழில் துறையில் லாபங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள். அதே குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். முதலீடுகள் சூப்பர், வெளிநாடு தொடர்புகளை உருவாக்கும். ஸோ இந்த காலகட்டம், இந்த ஐப்பசி மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுத்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, இந்த நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சந்திரனுடைய ஜெயந்தி இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வர இருக்கிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறதோ, அல்லது தாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, அல்லது உங்கள் மன ரீதியான பிரச்சனை இருக்குன்னா அன்னைக்கு போய் நீங்கள் சந்திர பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ஒரு வழிபாடு எடுத்துக்கொண்டு, அல்லது முடிஞ்சால் திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ஒரு நல்ல ஒரு கொடுப்பினையை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெற என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.